அன்பு உறவுகளே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க இருக்கிற ஊர் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் அழகுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எங்கள் ஊர். பார்க்குறீங்களா எங்கள் ஊரோட இயற்கை காட்சியை? அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. நிலம் விவசாயம் நல்லா இருக்கா? அப்படியே பின்னாடி பாருங்கள், மலையில் எவ்வளோ அருமையாக இருக்குல்ல. ஐஸ்லாண்டு மாதிரி இருக்குங்க எங்கள் ஊர். பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த குளிர் மிஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இந்த வயலோட ஓனர் போகிறாரு பாருங்க. சுற்றி எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மலைகள் தாங்க இருக்கும். எங்கள் ஊரை சுற்றி மலைகள் இருக்கிறதுனால இது வந்து கம்பம் பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். பூரா எல்லாம் மிஸ்ட்டு மறைச்சிருக்கு. இந்த மலைகளோட காட்சியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விடுங்க.